This video sponsor by BuyMote e-shopping application. இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஆப் வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, நீங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வகையான இ ஷாப்பிங் அப்ளிகேஷன். இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து லெஸ் ப்ரைஸில் ஆஃபர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அவல் கேசரி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காய், அது கூடவே சுக்கு சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கருக விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறமா அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவலையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அவல் நல்லா வெடித்து வரும், அப்போ தாங்க கரெக்டாக இருக்கும். வறுத்த அவலை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்தேன். அதே மாதிரி இந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கேசரி. இதை வந்து தண்ணியை கடாயில் நல்லா ஊற்றி கொதிக்க வச்சு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கேசரி பவுடர் ஆட் பண்ணுறோம். அது கூடவே வந்து தேவையான அளவு உப்பும் அந்த வறுத்த ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை மிக்ஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிற அவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விடணும். இந்த டைமில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும். அதே மாதிரி பவுடரை கிளறி விடும்போது நல்லா அடி வர சேர்த்து கிளறி விடணும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்து கிளறணும். அது கூடவே வந்து சர்க்கரை கொஞ்சம் மேலே தூவி கிளறி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேசரியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.